நீங்க என்ன வச்சிருக்கீங்க மம்மி?
பேங்கிள்.
நான் வந்து காஜல் வச்சிருக்கேன்.
காஜல்?
எஸ்.
ஓகே, ரோல் பண்ணு.
காஜலையா?
ஆமாம்.
ரோல் பண்றேன்.
இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணு.
ஓகே.
ஓகே.
மெட்டல் பேங்கிள் கீழே போடுங்க. ஓ, ஓகே.
ஓப்பன் பண்ணுங்க. காஜலை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணி அப்புறம் திரும்ப போடுங்க.
ஓப்பன் பண்ணிட்டேன்.
ம்.
இப்போ க்ளோஸ் பண்றேன்.
ஓகே. ஆனால் இது வந்து காஜல் இல்லை, பட்டு காஜல் மாதிரியான மேபி.
நான் மறுபடியும் ஓப்பன் பண்ணிட்டு க்ளோஸ் பண்றேன், கேளுங்க.
ஓகே, சரி, ஓகே. சரி, நீ இப்போ கேளு.
ஓகே.
நான் இன்னும் ஒரு க்ளூ. ம்.
உங்களோட மெட்டல் பேங்கிள் தானே?
ஆமாம்.
ரோல் பண்ணுங்க. டயர்லாம் உருட்டுற மாதிரி ரோல் பண்ணுங்க டேபிள்ல. இருக்கலாம், மெட்டல் பேங்கிளா கூட இருக்கலாம். சரி, ஓகே.
சரி, ட்ராப் பண்ணு டேபிள் மேலே ஜஸ்ட்.
கேட்டுச்சா?
ட்ராப் பண்ணல நீ.
நான் ட்ராப் தான் பண்றேன்.
சரி, நீ வந்து லை பண்ணுற, அது மேபி பென்னு நினைக்கிறேன்.
ஓகே, நீங்களும் லைவ் பண்றீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சொன்ன பென்சில் பென்னு.
ஓகே.
வா, இது லிப்ஸ்டிக்.